குருவே சரணம், குருவே துணை. நம்ம ரொம்ப எளிமையா இந்த பத்து நட்சத்திர பொருத்தங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே சாதாரணமா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுதான். இதுல தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரி பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வேதை பொருத்தம் அப்படின்னு பத்து பொருத்தங்கள் இருக்குது. ஒரு திருமணம் செய்யும் பொழுது நட்சத்திர பொருத்தங்கள்ல இந்த பத்து பொருத்தங்கள்ல கட்டாயம் சில முக்கியமான பொருத்தங்கள் இருந்தால் மட்டும்தான் திருமணம் செய்வாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பொருத்தங்களுக்கு என்னென்ன பொருள், எதுக்காக இந்த பொருத்தங்கள் வச்சிருக்கிறாங்கன்னு தெரியாதுங்கிறதுனால எளிமையா புரியுற மாதிரி இந்த பொருத்தங்கள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல்ல இந்த தின பொருத்தம் அப்படிங்கிறது, இதை தான் வந்து நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து நல்லா சிறப்பா இருந்தாக்க இந்த பொருத்தம் பொருந்தும் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது. அது வந்து தினப்பொருத்தம். அடுத்து கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் வந்து வரக்கூடிய கணவனோ மனைவியோ அவங்களுடைய குணம், அதாவது ராட்சச கணம் அப்படி இருக்கும் ஒரு சிலருக்கு, சிலருக்கு தெய்வ கணம் இருக்கும். இந்த மாதிரி என்ன கணம் இருக்குது, மனித கணம், ராட்சச கணம், தெய்வ கணம் அப்படிங்கிற மாதிரி என்ன கணம், அவங்களுடைய குணம் குணாச்சாரங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பொருத்தக்கூடியது அந்த கணப்பொருத்தம். மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது சந்தான பாக்கியம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து இந்த பொருத்தம் இருந்தால்தான் குழந்தை பாக்கியம் உருவாகும். இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு குழந்தை உருவாகக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம் இந்த மகேந்திர பொருத்தம். ஸ்திரீ பொருத்தம் அப்படிங்கிறது அந்த செல்வ நிலைகள், இருவருக்கும் திருமணமாகும் பொழுது இருவருடைய செல்வ நிலைகள் உயர்வதற்காக பார்க்கக்கூடியது ஸ்திரீ பொருத்தம் அப்படிங்கிறது. யோனி பொருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தம். இந்த கணவன் மனைவி இருவருக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அவங்க ஒரு திருப்தியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இந்த பொருத்தம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை திருப்தி அடைந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மன வாழ்க்கை நிறைவடையும். அது மிக முக்கியமான பொருத்தமாக யோனி பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ராசி பொருத்தம். ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனம், அதே மாதிரி என்னோட வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடியது, நம்மளுடைய தொன்று தொட்டு ஒரு வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது ராசி பொருத்தமும் அவசியம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய பொருத்தங்கள்ல வருது. அதுக்கு தான் அந்த ராசி பொருத்தம் பார்க்குறாங்க. ராசி அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. ஒவ்வொரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய அந்த அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை நல்ல சுபத்தன்மையாகவும் மகிழ்ச்சி நிறைந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்குறோம். வசிய பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வசிய பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம்.
ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, அது இல்லைன்னா ஒருத்தருங்க ஒருத்தவங்க வந்து மனக்கசப்பாகிறது, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால வசிய பொருத்தம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அடுத்து ரஜ்ஜி பொருத்தம். ரஜ்ஜி பொருத்தம் இருந்தால்தான் கணவனுக்கு ஆயுள் வந்து பலமா இருக்கும். அதனால ரஜ்ஜி பொருத்தம் ரொம்ப மிக அவசியமானது. அதை திருமாங்கல்ய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமானது ரஜ்ஜி பொருத்தம் அப்படின்னு நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து வேதை பொருத்தம். வேதை அப்படிங்கிறது தம்பதியரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுகதுக்கங்களுடைய அளவு, அவங்களுடைய அந்யோன்யங்கள், இதையெல்லாம் சரி செய்யக்கூடியது வேதை வேதை பொருத்தம். வேதை பொருத்தமும் மிகவும் கட்டாயம் அவசியமாக பார்க்க வேண்டிய பொருத்தங்கள் அப்படின்னா இந்த பத்துல ரஜி பொருத்தம், திருமாங்கல்ய பொருத்தம் சொல்லக்கூடிய ரஜி பொருத்தமும், ராசி பொருத்தம் மனம் வம்சம் என்று சொல்லக்கூடிய ராசி பொருத்தமும், யோனி பொருத்தம் சாம்ப தாம்பத்திய வாழ்க்கை, அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய யோனி பொருத்தம், தினப்பொருத்தம், ஆயுள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இந்த நான்கு பொருத்தங்களும் மிக முக்கியமான பொருத்தங்களாக இருக்கிறது. இந்த பொருத்தங்கள் இருந்தாலே திருமணம் கட்டாயம் செய்யலாம் அப்படின்னு நம்ம வந்து பதிவு.
அதுபோல் இது வந்து நட்சத்திர பொருத்தங்களில் பத்து பொருத்தங்களுக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது, என்னென்ன பொருத்தங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன் அப்படிங்கிறது இது. வெறும் நட்சத்திர பொருத்தங்களை மட்டுமே வைத்து நம்ம திருமணம் செய்யக்கூடாது. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் எப்படி இருக்குது, தோஷங்கள் பலமாக இருக்கிறதா பலவீனமாக இருக்கிறதா, கிரகங்கள் எது எப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துட்டு கிரக பொருத்தங்கள் ரொம்ப அவசியம், அதையும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு பதிவு பண்றோம். நன்றி.